உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ayyanarthunaiயை பொறுத்த வரைக்கும் இந்த எபிசோட் பார்க்குறதுக்கு சோழனோட மைண்ட் வாய்ஸ் வந்துட்டு எங்கே இருந்துடா எனக்குன்னே வருவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவர் லவ்வை வந்துட்டு எப்படியாவது சொல்லிடணும்னு பண்ணுற எல்லா விஷயத்துலையுமே வந்து யாராவது ஏதாவது வந்து சொதப்பி விட்டுறாங்க. ஸோ அந்த வரிசையில் வந்துட்டு சோழனுடைய அப்பா நடேசன் சார் இருக்கார் இல்லையா, அவர் சில பல வேலைகள்லாம் அங்கே பார்க்குறாரு. ஸோ அந்த விஷயம் வந்துட்டு இதை பார்த்துட்டு செட்டில் எத்தனை பேர் அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்துட்டு சிரிச்சாங்க அப்படிங்கிறது தெரியல. அதையும் தாண்டி இவங்க வந்து சிரிக்காமல் அந்த ஷூட்டை முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதே பெரிய விஷயம் தான். பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சிரிப்பாக தான் வருது. அந்த டைமில் சோழனை பார்க்குறதுக்கு கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. ஆக்சுவலி என்ன நடக்குது அப்படின்னா, நிலாவோட அந்த பர்த்டே செலிப்ரேஷனுக்காக வந்துட்டு அவர் பக்காவாக பிளான் பண்ணி தனித்தனியாக டபுள் கேக் வாங்கியிருக்காரு. ஒன்று வந்துட்டு எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு, இன்னொன்று வந்துட்டு இந்த ரெட் கலர் கேக் வந்து நிலாவுக்காகவே ஸ்பெஷலாக அவர் வந்து செய்ய சொல்லி ஹாட்டெல்லாம் வச்சு அவர் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ பல்லவனை வந்துட்டு எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. போயிட்டு எல்லாத்தையுமே எழுப்பி விடுறாரு. இன்னும் 11:30 மணிக்கெலாம் போயிட்டு எல்லாரும் எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லும்போது சேரண்ணன் தூக்க கலக்கத்திலே வந்துட்டு, டே அனீஷ் அந்த சிமெண்ட் மூட்டையை தூக்குடா அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ அண்ணன் இந்நேரத்தில் இங்கே யாருக்குன்னே கலவை கலந்துட்டு இருக்க, எந்திரினே முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அடித்து எழுப்பி விடுறாரு. எல்லாத்தையுமே அடித்து எழுப்பி விட்டு உட்கார வச்சா இன்றைக்கி வந்துட்டு எதுக்கு இப்படி எழுப்பி வச்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது, இன்றைக்கி நிலாவுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்துட்டு எல்லாருமே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. போயிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. ஸோ டைம் இன்னும் ஓடவே மாட்டேங்குது. அந்த 12 மணி ஆகிறதுக்காக எல்லாருமே வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பல்லவன் உடனே நான் போய் எழுப்பட்டுமா அண்ணியே அப்படின்னு, எதுக்குடா நீ போய் எழுப்பி நீ எல்லாமே பண்ண மாதிரி ஸ்கோர் பண்ணுறதுக்கா, அதெல்லாம் முடியாது, நான் தான் பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. உடனே சேரன் என்ன சொல்லிட்டாரு, டே டே வேணாண்டா, ஏற்கனவே நீ போய் எழுப்பி தாண்டா அவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு அப்படின்னு. அண்ணா அண்ணே ஏண்ணே பர்த்டேக்கு தானே, விஷ் பண்ணுறதுக்கு தானே, அவங்க சும்மா இருந்தாலும் நீ விட மாட்ட போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கரெக்டாக 12 மணிக்கு தட்டுறாங்க. ஸோ அவங்களும் வெளியில் வந்தோடனே பொக்கேலாம் கொடுத்துட்டு அவர் பர்த்டே விஷ் பண்ணோன்னே அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் அப்படி வீட்டை எட்டி பார்க்கும்போது பார்த்தா ஃபுல்லாக கேண்டில்லாம் வச்சு கேக்கெல்லாம் வச்சுருக்கும் போது அவங்களுக்கு பார்க்குறக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ வந்துட்டு அவங்க எல்லாருமே விஷ் பண்ணுறாங்க. ஸோ கேக்கெல்லாம் பார்த்துட்டு சூப்பருங்க, இதெல்லாம் எப்போங்க வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்களுக்கே தெரியாதுப்பா, சோழன் தான் எல்லாமே வந்து போய் பண்ணியிருக்கான், எங்ககிட்ட சொல்லக்கூட இல்லை, 11:30 மணிக்கு தான்ப்பா எங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போண்ணா இதெல்லாம் போய் நீ பண்ண அப்படிங்கும்போது 11 மணிக்கு போய் வாங்கிட்டு வந்தேன், நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லைல்ல, அதனால இந்த கேக் வைக்க முடியாதுன்னு நான் 11 மணிக்கு போயிட்டு தூங்க விடாமல் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்னங்க 2 கேக்கு அப்படிங்கும்போது, இது எல்லாருக்குமே, இது உங்களுக்காக ஸ்பெஷலாக நான் வாங்கிட்டு வந்தேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்க்குறதுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்னாலும் சோழன் வந்துட்டு தனக்காக மெனக்கெட்டு பண்ணுறாரு அப்படிங்கிறத அவங்க வந்து பெருசுப்படுத்தவே இல்லை, அவங்க பாட்டு நிற்கிறாங்க. ஸோ கேக்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக கேக் கொடுக்க போகும்போது வாயில் கொடுப்பாங்க, ஊட்டி விட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஆக்காட்ட போகிறாரு, டக்குன்னு கையில் கொடுத்துட்றாங்க. அடுத்ததாக பல்லவனுக்கு கொடுக்கும்போது அவரும் கையில் வாங்க போகிறாரு, பல்லவனை கையில் ஒரு அடி அடிச்சுட்டு வாயில் ஊட்டி விடுறாங்க. ஸோ மீதி 2 பேருக்கும் கையிலே கொடுத்துட்றாங்க. இந்த கேப்பில் என்ன ஆகுது அப்படின்னா, பாத்ரூம் போகிறதுக்காக சோழனோட அப்பா எழுந்து வர்றாரு. ஸோ வந்து உள்ளே பார்த்துட்டு ஃபுல்லாக கேண்டிலாக இருக்கணுன்னே, என்னங்கடா அதுங்குள்ளவா கார்த்திகை தீபம் வந்துருச்சு, தீபாவளி முடிஞ்சு தானே வரும், தீபாவளியே என்ன வரலையே அப்படின்னு சொல்லும்போது நிலா வந்துட்டு இன்றைக்கி எனக்கு பர்த்டே, இந்தாங்க கேக் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நடேசன் என்ன சொல்லிடுறாரு, அப்படியாம்மா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு உனக்காக நான் ஒரு பாட்டு பாட்டுமாமா அப்படிங்கிறாரு. ஆ சரி பாடுங்க அப்படிங்கும்போது பர்த்டேக்கு வாழ்த்து பாடல் அப்படின்னா ஏகப்பட்ட பாட்டு இருக்குது. அப்படி எதுவுமே தெரியல அப்படின்னா ஹாப்பி பர்த்டே சாங்காவது பாடியிருக்கலாம். இவர் என்ன பண்ணிடுறாரு, எடுத்த உடனே எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு சொன்ன உடனே சோழனுக்கு பக்குன்னு இருக்கு. ஏற்கனவே எப்போ போவாலும்னு நினச்சிட்டு பயந்துட்டு இருந்தா இவர் பாட்டு பாடுறத பாரு அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகிறாரு. ஸோ எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரி முகத்தை வச்சுட்டு ஐயோ முதல்ல போங்க, பாத்ரூமுக்கு தானே போகணும் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தாங்க கேக் சாப்பிடுங்க அப்படின்னு நிலா கொடுக்கும்போது இருமா இருமா நான் பாத்ரூமுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு ரிட்டன் வந்தவர் என்ன பண்ணிட்டாரு, கீழே அவங்க கேக் வச்சுருந்தாங்க, அந்த கேக்கை வந்து நல்லா மிதிச்சிட்டாரு. மிதிச்சிட்டு என்னடா இது காலில் பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னு அவர் இந்த சொல்கிற அந்த இது இருக்கே பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சிரிப்பே வந்துடுது. ஸோ என்னடா பிசு பிசுன்னு இருக்குன்னா பார்த்த உடனே ஷாக் ஆயிடுச்சு. அச்சோ இதை பார்த்து பார்த்து அண்ணன் வாங்கிட்டு வந்ததாச்சே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு ஒரு சைடு பக்குன்னு ஆகுது. இதை பார்த்த சோழனுக்கு எப்படி இருக்கும் அந்த செகண்ட் பாருங்க. ஸோ அவர் வந்து செம்ம கடுப்பாகிறாரு. ஐயோ கீழே பார்த்து நடந்து வர மாட்டியா, ஏன் இதை போய் மிதிச்ச அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா நடு வீட்டில் நீங்கள் ஏன்டா கேட்க கொண்டு வந்து வச்சிங்க, ஓரமாக வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லுறாங்க. ஸோ சோழனோட அந்த ட்ரீமையே நாசம் பண்ணது இல்லாமல் திரும்பவும் நிலா கிட்ட எங்கம்மா கேக்கு தரேன்னு சொன்னியே அப்படின்னு திரும்பவும் வேற கேட்குறாரு. இதை பார்த்த சோழனுக்கு இன்னமும் கடுப்பு வருது. அப்புறம் திரும்ப வேணாமா காலே பிசு பிசுன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துடுறாரு. ஸோ மறுநாள் மார்னிங் என்ன ஆகுதுன்னா, இவர் வெளியில் நின்று அவரோட ட்ராவல்ஸ் விஷயமா பேசிட்டு இருக்காரு. கூடவே பாண்டியனும் பல்லவனும் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ திடீர்னு பேசிட்டு இப்படி திரும்பினவருக்கு பார்க்கும்போதே ஒரே அதிர்ச்சி. பார்த்துட்டு செம்ம கடுப்பாகிறாரு. கல்லை தூக்கிட்டுலாம் அடிக்க போறாரு. டே டே ஏன்டா என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போய் எல்லாருமே பிடிக்கிறாங்க. அவர் காலை பாடுறா அப்படின்னு சொல்லி காலை பார்த்தா அவர் பார்த்து பார்த்து நிலாவுக்காக ஒரு ஹார்ட் செஞ்சு வாங்கிட்டு வந்திருந்தாரு இல்லையா, அந்த ஹார்ட் வந்து அவரோட காலில் ஒட்டிட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே ரெண்டு பேருக்குமே சிரிப்பு தாங்க முடியல. ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. டே என்னோட வயித்தெரிச்சல் உங்களுக்கு சிரிப்பா இருக்காடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இல்லடா அந்த காலை கழுவாம கூட வந்து அவர் படுத்திருக்காரு பாத்தியா அப்படின்னு சொல்லும்போது இன்னும் இன்னும் சோழனுக்கு கோவம் வருது. டே அதை நான் எப்படியெல்லாம் செஞ்சு வாங்கிட்டு வந்தேன் தெரியுமாடா, நான் சொல்றது அவனுக்கு புரியல, அவன் பேசுறது எனக்கு புரியல, அவன் வேற நாட்டுக்காரன் போலடா, அவன்கிட்ட பேசி பேசி அவ்வளோ நேரமா அந்த ஹார்ட்டை செஞ்சு நான் வாங்கிட்டு வந்தேன்டா, அதை ஒரே நிமிஷத்துல ஒன்றும் இல்லாமல் அந்த ஆள் பண்ணிட்டாரடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துட்டு போய் அவர் காலில் ஊற்றி விட்டுறாரு. ஸோ நடேசன் வேகமாக எந்திரிச்சு உட்காந்துட்டு, டே ஏன்டா அப்படி பண்ற, எழுப்புறதா இருந்தால் என் மூஞ்சில தண்ணி ஊற்றி எழுப்புவாங்க, நீ என்னடா காலில் ஊற்றிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அவர் சட்டை பண்ணாமல் அவர் பாட்டுக்கு கிளம்பி போறாரு. ஸோ எல்லா வகையிலையும் சுற்றி சுற்றி பார்த்தா சோழன் வந்துட்டு எப்படியாவது நிலா கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனால் அது ஏதாவது ஒரு வகையில் அவருக்கு சூனியம் வச்ச மாதிரியே எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி அவர் சேரன் சொல்கிறாரு நிலா கிட்ட பாயாசம்லாம் வச்சு கொடுத்துட்டு, முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் ஒரு ட்ரெஸ்ஸாவது எடுத்து வச்சிருந்தேன்ப்பா, எனக்கு தெரியாதுப்பா அப்படிங்கிறாரு. பல்லவனும் இருந்துட்டு எங்களுக்கும் தெரிஞ்சிருந்துச்சுன்னா சூப்பராக பண்ணியிருப்போம் அண்ணி அப்படின்னோடனே, இருக்கட்டும்டா இதுவே எனக்கு பெரிய விஷயம் தான், நான் 12 மணிக்கு இதெல்லாம் வெட்டினதே இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைமா, வீட்டில் பண்ணுவோம் ஆனால் இந்த டைம்லாம் பண்ணதில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. இப்போ சோழன் என்ன சொல்கிறாரு, இல்லைண்ணா நான் ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், ஆனால் மேடம்க்கு பிடிக்குமான்னு தெரியலையே அப்படின்னு சொன்னோடனே சேரன் என்ன சொல்கிறாரு, ஏன்டா என்கிட்ட நீ இவ்வளோ நேரம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு, எங்கே உன்கிட்ட நான் சொல்லியிருந்தேன்னா நீ இல்லை பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி வச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவர் மைண்ட் வாய்ஸ் யோசிக்கிறாரு. சொல்லுடா அப்படின்னு, ஒன்றும் இல்லைண்ணே அவங்களுக்கு பிடிக்குமா என்னமோன்னு தான் அப்படின்னோடனே பரவாயில்ல கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதையுமே அவர் ஆச்சரியத்தோட ஏன் நிஜமாக தான் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. ஸோ அதை பார்த்துட்டு அவங்களுக்கு அந்த கலர்லாம் பிடிச்சிருக்கு, சூப்பருங்க சாரி வாங்கியிருக்கீங்களா அப்படின்லாம் ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுறாங்க.
ஸோ எப்படியாவது நிலா வந்து புரிஞ்சுக்கிட்டு சோழன் கூட வாழ்ந்தாங்க அப்படின்னா நல்லா தான் இருக்கும். ஸோ எப்படி போகுதுன்னு தெரியல, பார்ப்போம் அப்கமிங் எபிசோட்ஸ் எப்படி வருதுன்ட்டு. இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.